ஆதிசங்கரர் படித்துறையில் காலை வைத்தபோது முதலை அவர் காலை பற்றி இழுக்கிறது. சங்கரரின் குரல் கேட்டு திரும்பி பார்த்த அவரது தாயார் பதறுகிறார். அப்போது சங்கரர் கூறுகிறார், தாயே, முதலை என்னை கவ்வியுள்ளது. இது இப்பிறவியின் செயல். துறவு என்பது மறுபிறவி போன்றது. நான் துறவு பூண தாங்கள் அனுமதித்தால் உடனடியாக மறுபிறவி எடுத்து விடுவேன். அத்துடன் இந்த முதலை ஓடிவிடும். இல்லையேல் இதற்கு நான் உணவாவேன். மகன் உயிருடன் இருந்தால் போதும் என்றெண்ணிய அன்னை ஆரியாம்பிகை ஆதிசங்கரர் துறவு பூண சம்மதம் அளிக்கிறார். 5 வயது பாலகன் என் திசைகளை சாட்சி வைத்து துறவு பூண்ட மறுகணமே காலை கவ்விய முதலை விலகி ஓடுகிறது. இது வரலாற்று உண்மை என்கின்றனர் சிலர். அபார தத்துவங்களை உள்ளடக்கிய ஆன்மீக உருவகம் இது என்கின்றனர் சிலர். சம்சார சாகரம் என்ற கடலில் உலகப்பற்றுகள் என்ற முதலை அவர் காலை கவ்வுகிறது. தனக்கு உலகில் ஒரே பற்று கோடாக விளங்கிய தாயின் அனுமதியுடன் துறவு பூண்டு இவற்றில் இருந்து அவர் விடுபட்டார் என்று இதற்கு அவர்கள் விளக்கம் அளிக்கின்றனர். குழந்தையை பெறுபவள் தாய், வளர்ப்பவள் தாய், மணம் செய்து தருபவள் தாய். ஆக உலக பந்தங்கள் உருவாவதும் வளர்வதும் நிலை பெறுவதும் தாயினால்தான். அந்த தாயிடம் விளக்கமாக வாழ்வின் நிலையாமை, மறுமை, இம்மை என அனைத்தையும் எடுத்துரைத்து அவரது அனுமதியுடன் துறவு பூண்டு தேச சஞ்சாரம் கிளம்பியதே முதலையின் வாயினின்று மீண்ட கதையாக கூறப்படுகிறது என்பதே இவர்களின் கருத்து. எது எப்படியாயினும் 5 வயதில் துறவு பூண்டு பாரதம் முழுதும் யாத்திரை செய்து அத்வைத சித்தாந்தத்தை நிலைநிறுத்திய ஆதிசங்கரரால்தான் துறவு என்ற சொல்லுக்கே தனி மரியாதை ஏற்பட்டது. எனினும் கூட தாயின் அந்திய காலத்தை உள்ளுணர்வால் உணர்ந்து அவளது இறுதி நேரத்தில் வந்து சேர்ந்தார் சங்கரர். அதன் பின்பே அவரது துறவு முழுமையடைந்தது எனலாம். எந்த விதமான புற தூண்டுதல்களும் இன்றி துறவு பூண்டார் சங்கரர் என்றால், மகன் கொடுத்த அதிர்ச்சி வைத்தியத்தால் அகக்கண் திறந்து ஞான தேடலில் இறங்கியவர் பட்டினத்தார். மிகப்பெரிய வணிகனாக விளங்கிய பட்டினத்தார் கடல் கடந்து சென்று வாணிகம் செய்து மன்னனுக்கிணையான செல்வ செழிப்புடன் இருந்தார். அவரை ஒரு உலுக்கு உலுக்கியது மகன் மருதவாணனின் ஒரே ஒரு வாக்கியம். காதற்ற ஊசியும் வாராது காண் உம் கடை வழிக்கே என்ற அந்த ஒரு சொல் வீட்டையே துறந்துவிட்டு இடுப்பில் துண்டுடன் அவரை வெளியேற வைத்தது. அவரும் கூட தாயின் இறுதி நாள் வரையில் ஊரின் எல்லையை தாண்டவில்லை. தாயின் காலம் முடிந்த பின்னரே தேச சஞ்சாரம் செய்தார் கால் போன போக்கில். இது மாதிரி சங்கரர்களும் ராமானுஜர்களும் மத்வர்களுமாய் உண்டாக்கிய பெருமையால் துறவிகளுக்கு தனி மதிப்பு கூடியது.
அரசர்களே எழுந்து நின்று அவர்களை வணங்கும் மரியாதை ஏற்பட்டது. ஆனாலும் கூட துறவியாவது என்பது சுலபமல்ல. மனம் அவ்வளவு எளிதில் எதையும் துறக்க சம்மதியாது. தாய், குடும்பம், உறவு போன்ற சூழ்நிலைகளும் சுலபத்தில் ஒருவர் துறவு பூண அனுமதிக்காது. உள்ளுக்குள் அனைத்தையும் உதறிவிட வேண்டும் என்ற ஆர்வத்துடனும் நிஜத்தில் எதையும் விட்டு விலக முடியாமலும் இரண்டும் கெட்டானாக அலைபவர்கள்தான் உலகில் அதிகம். அதனாலேயே நம்மால் தான் முடியவில்லையே, குறைந்தபட்சம் சாதித்தவர்களையாவது வணங்குவோம் என்று துறவிகளை மக்கள் கூட்டம் கூட்டமாக தேடி சென்று வணங்குகின்றனர். அப்படியானால் சந்நியாசம்தான் உலகத்திலேயே மிக உயர்ந்ததா என்றால் அதற்கு இல்லை என்கின்ற விசிஷ்டாத்வைதம். சந்நியாசிக்கு சந்நியாசம் உயர்ந்தது. ஆனால் சம்சாரிக்கு சம்சாரம்தான் உயர்ந்தது என்று புது விளக்கம் தருகிறது அது. கேட்பதற்கு இது வேடிக்கையாக இருக்கலாம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்ற கதை மாதிரியே இதுவும் தோன்றலாம். உண்மையில் அப்படி இல்லை. பெரியவர் ஒருவர் பிறவாவரம் வேண்டி நின்றார். முழங்கால் அளவு தண்ணீரில் நின்று கொண்டு பஞ்சபூதங்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், சூரிய சந்திரர்கள் சாட்சியாக மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்ற இம்மூன்றையும் விட்டேன் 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 என்று மும்முறை சங்கல்பம் செய்து சந்நியாசம் மேற்கொண்டார். அதன் பின்னர் அவர் பிக்ஷை எடுத்தே உயிர் வாழ்ந்தார். குடும்பஸ்தன் ஒருவன் அவனுக்கு தினந்தோறும் உணவு அளித்து வந்தான். அவனுக்கு மனைவி, பிள்ளைகள் என்று பெரிய குடும்பம் இருந்தது. காலப்போக்கில் துறவி உணவை துறந்தார். பிறகு குடிக்கின்ற நீரையும் துறந்தார். இப்போது அவருக்கு வாயுவே ஆகாரம். பின்னர் சிறிது காலத்தில் அவர் இறந்து போனார். அவரது ஆன்மா மேல் உலகங்களை அடைந்தது. அதிக சிரமம் இல்லாமல் புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம் உள்ளிட்ட பல்வேறு உலகங்களையும் தாண்டி கடைசியாக அவர் வைகுண்டத்தை அடைந்தார். அங்கே அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அவருக்கு முன்னால் அந்த குடும்பஸ்தன் அங்கே வந்திருந்தான். இவன் எப்படி எனக்கு முன்னால் இங்கே வந்தான் என்று கூவினார் துறவி. நாரதர் கூறினார், எல்லாவற்றையும் துறப்பது மட்டுமல்ல சந்நியாசம் என்பது. இன்னொரு சந்நியாசமும் உண்டு. நியாசம் என்றால் சரணாகதி. தன் ஆத்மா உட்பட எல்லாவற்றையுமே இது என்னுடையது அல்ல என்று சமர்ப்பித்து எல்லாம் நீயே என்று இறைவனை சரணடைந்தவன் இவன். அதனாலேயே இவனது ஆயுள் முடிவடைந்த போது ஸ்ரீமத் நாராயணனே நித்தியசூரிகள் புடைசூழ தாமே நேரில் வந்து இவனை வைகுண்டம் அழைத்து வந்தார். அதனால் உம்மை போல் எங்கும் தங்காமல் முன்னதாகவே வந்துவிட்டான் இவன். இறைவனிடம் சரணடைந்து விருப்பு வெறுப்புகளின்றி தனது கடமைகளை புரிவது கர்ம சந்நியாசம் எனப்படும். அத்தகைய சந்நியாசத்தை பின்பற்றுபவன் மிக எளிதாக தனது கர்ம வினைகளிலிருந்து விடுபடுகிறான். இதனையே ஆண்டாளும் தனது பாடலில் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடி துதிக்கிறார்.